அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் இந்த கும்பராசின்றது காலபுரக தத்துவத்தில் பதினோராவது வீடாக இருக்கு இந்த ராசிக்கு அதிபதியும் சனி பகவான் தான் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள் சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் இதெல்லாம் அதில் இருக்கு இந்த கும்பராசிக்கு சிம்பலே வந்து ஒரு தண்ணி குடம் அப்படின்னு அது அதுதான் வந்து சிம்பல் இந்த பொதுவாக கும்பராசிக்காரங்க இளமையில கஷ்டப்படுறதையும் ஒரு இருபது வயசுக்கு மேல அவங்க நல்லா இருக்கிறதையும் பார்க்க முடியாது இவங்களுக்கு ராசிக்கு அதிபதி சனி பகவான் அப்படின்றது இப்போ ஜென்ம சனி நடந்துட்டு இப்போ வந்து ஏழரை சனி வேற இவங்க நடந்துட்டு இருக்கு பொதுவாக இந்த ராசியில எல்லாம் வந்து குருதசை அப்புறம் வந்து சனித சனி தசை வரும் ராகுதசை அப்படின்னா அது முடிஞ்சு தசை முடிஞ்சு சனி தசை வரும் அது மாதிரி வந்து இவங்களுக்கு வர்றதுனாலயே இவங்க வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி இருக்கு இல்லையா அதுல வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க அர்த்தம் இல்லை இவங்க இவங்களுடைய ஜாதகத்துல சனி பவானுடைய பொசிஷனை வச்சு இவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும் பொதுவா வந்து இவங்களுக்கு ஒன்னாம் வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் பத்தாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் சோ அதனால பொதுவா வந்து இவங்களுடைய வாழ்க்கை ரெண்டு அஞ்சு ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதி வந்து குரு பகவான்றதுனால பொதுவாக பொருளாதார ரீதியாக இவங்க வெற்றி அடைகிறவங்களே இருப்பாங்க இவங்கள பல பேர் வந்து ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய பேர் அட்வொகேட்ஸு டாக்டர்ஸு இன்ஜினியர்ஸு இது மாதிரி இது மாதிரி பொருளாதார ஆடிட்டர்ஸு இந்த மாதிரி வந்து பொருளாதார ரீதியாக இருப்பாங்க இந்த ராசியில் உள்ளவங்க இவங்க பொதுவாக வந்து இவங்களுடைய எண்ணங்களை முழுமையாக வெளிப்படுத்தாதவங்களாக இருப்பாங்க பாதி சொல்லிட்டு பாதி அவங்களே புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நினைப்பாங்க எல்லாரோடையும் நல்லா கலந்து பழகக்கூடியவங்களா இருப்பாங்க கஷ்டப்படுறவங்களுக்கு பட பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க இதெல்லாம் இவங்களோட இயல்பான குணமா இருக்கு இந்த மாசத்தை ஜூலை மாசத்தை பொறுத்துல உள்ள இவங்களுக்கு ரெண்டாவது வீட்டுல ஏழசி நடக்கிறது ரெண்டாவது வீட்டுல சனி பகவான் இருக்காரு அது நமக்கு பாத சனி அப்படின்னு சொல்லுவோம் ஸோ ஜென்மசனி இப்ப பாத சனி நடக்கிறது அதனால வந்து கை காலில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு அந்த சனி பகவான் இந்த மாசம் பதிமூணாம் தேதி வக்ரம் ஆகிறார் ஸோ ரெண்டாம் இடத்துல அவர் வக்ரம் ஆகிறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்கள் இருக்கும் இடமாற்றங்கள் இருக்கும் இவங்களுக்கு குரு பார்வை இருக்குது குரு வந்து ஐந்தாம் இடத்துல குரு பார்வை இருக்குது நாலாவது வீட்டிலேருந்து சுக்ரனும் அந்த அஞ்சாவது வீட்டுக்கு போயிடுறார் அந்த மாத கடைசியில் இந்த இவங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி ஐந்தாவது வீட்டில் சூரியன் வந்து இவங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு மறைவு ஸ்தானத்துக்கு வராரு இந்த மாதம் பதினாறாம் தேதி ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ரம் அடைகிறாரு ஸோ உங்களுக்கு படிப்பு அது சம்மந்தமான கவனங்கள் எல்லாமே அப்போ வந்து சிதறக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கு ஸோ அதனால வந்து இந்த காலகட்டங்களில் இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் படிக்கிற மாணவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது அதே மாதிரி வேலை பார்க்குறவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களுக்குலாம் நல்லா இருக்கு ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழாவது வீட்டில் இருக்காரு செவ்வாய் உங்களுக்கு ஜென்மத்தில் ராகு கேது இருக்கு பட் அதே சமயம் அங்கே செவ்வாய் இருக்கிறதுனால அது கொஞ்சம் முயற்சியும் முன்னேற்றத்தையும் தரும் முன்ன இருந்த கவலைகள் விலகி கொஞ்சம் மனசுல தெம்பு கிடைக்கும் அதனால வந்து அதெல்லாம் வந்து உங்களுக்கு வேலை உத்தியோகம் அதுல வந்து நல்லா இருக்கும் குரூப் ஆர்வம் இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார ரீதியா இந்த மாசம் நல்ல சிறப்பாவே இருக்கும் வருமானங்கள் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா தென்படுறது குடும்ப ரீதியா அடிக்கடி வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையா நிதானமா போனீங்கன்னாலே அதுல இருந்து எல்லாமே சமாளிச்சு வந்துடலாம் குரூப் ஆர்வம் இருக்கு எப்படி இருந்தாலுமே அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் புதுவங்களை நலத்தை போறதளவுல உங்களுக்கு ஜெரிமான கோளாறு வரலாம் ஸ்கின் அலர்ஜிஸ் அடிக்கடி வரலாம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதே மாதிரி மனசுல இனம் புரியாத பயம் இருக்கலாம் அது இப்படி ஆயிட்டா என்ன பண்றது அது அப்படி ஆயிட்டா என்ன பண்றது இது நடக்காம போயிட்டா என்ன பண்றது ஒரு தலைக்குள்ள தலைக்குள்ளேதான் இருக்குமோ நெஞ்சு ஒலிக்கலாமே நெஞ்சுக்குள்ள ஏதான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எது எது எடுத்தாலும் அடி மனசுல வந்து அதீத பயம் ஏற்படுறது வாய்ப்பு அதிகமா இருக்கு பொதுவாக இந்த காலகட்டத்தில் நீங்க ஆஞ்சநேயரை வணங்கிறது நல்லது சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயருக்கு வெண்ண சாத்தி இல்லை வெத்தலமான சாத்தி நெய் விளக்கேத்தி அவருக்கு ஒரு மாலையை வாங்கி போட்டு நீங்கள் வந்து ஸ்லோகங்கள் உங்களால முடிஞ்சதை உட்காந்து நிம்மதியாக ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க ஸ்லோகங்கள் சொல்லலாம் அனுமன் சாலிசான்ற கதை சொல்லலாம் அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன ஸ்லோகங்கள் தெரியுமோ அதை சொல்லலாம் ஓம் ஹனுமந்தா எனமாக அதுவும் சொல்லலாம் அப்படியே நூத்தி எட்டு தரம் சொல்லலாம் புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்டியம் பாக்படுத்துவம் ஹனுமத் ஸ்மரணாத் பவித் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மந்திரங்கள் இது இந்த மாதிரி ஸ்லோகங்கள் எழுதி தெரிஞ்சாலும் அதையும் சொல்லலாம் தமிழே கூட நிறையா இருக்குது அஞ்சிலே ஒன்றுபட்டால் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆரியருக்காக ஏறி அஞ்சிலே ஒன்றுவிட்டு அணங்கை கண்டாயில் அவர்கள் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்ம அழுத்து சொல்லி அது மாதிரி தமிழில் கூட இருக்கு ஸோ மொழி ஒரு பிரச்சனை கிடையாது நம்ம சுவாமியை வணங்குறது மனசுக்கும் உடம்புக்கும் மிக மிக முக்கியமான விஷயம் அதை பண்ணிண்டாலே உங்களுக்கு எல்லா விதமான சிரமங்களும் மறையும் வாழ்க்கையில் எல்லா விதத்திலையும் நன்மைகள் கிடைக்கும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களால இந்த காலம் வந்து ஒரு மிக நல்ல முக்கியமான காலமா இருக்கும் உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிக நல்ல மாதமாக அமையடும் இது வந்து ஜென்ரலான ஒரு பலன் தான் இது வந்து உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்கிறதுன்றதையும் சேர்த்து வச்சு பார்த்தா தான் உங்களுக்கு நல்லா புரியும் அதனால இத இந்த மாதத்துல ஏதாச்சும் முக்கியமான காரியங்கள் இருக்கு அப்படிங்கும்போது நீங்க ஒரு முறை உங்களுடைய ஜோதிடரை நீங்க அணு அணுகி அவர்கிட்ட நீங்கள் கேட்டு பார்க்கலாம் அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம் நம்ம வந்து ஜோதிட ரீதியாக ஆலோசனை வழங்குறதுக்கு காத்துன்னு இருக்கோம் நீங்கள் என்னை காண்டெக்ட் பண்ணும்போது நம்ம உங்கள் ஜாதகத்தை பார்த்து எப்படின்னு சொல்லி நல்ல ஒரு ஆலோசனை வழங்குறதுக்கான வழங்கிறதுக்கு தயாராக இருக்கும் நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளலாம் இதுலேயே இருக்கிற நம்பர் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கமெண்ட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் தெரிவிங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து நம்ம எல்லாம் மீட் பண்ணலாம் லைவ் மாதிரி போடலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாலாம் இருக்குது அந்த மாதிரி நம்ம போடும்பொழுது உங்களோட பேசுகிறதுக்கு இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஒரு கேள்வி ஏதான ஒரு கேள்விக்கு பதிலளிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்ல அது மாதிரி ஒரு ஐடியா போயிட்டு டெக்னிக்கலாக வந்து ஒரு சில விஷயங்கள் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு உங்களை நாங்கள் தொடர்பு கொள்கிறோம் அப்போது வந்து நீங்கள் எல்லோருமே என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு பேச முடியும் உங்கள்கிட்ட உங்கள உங்களை இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் நன்றி அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள்